நேரடியாக பேசாமல் போகக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. ஆனால் அதுக்கு காரணமும் நீங்களாக தான் அமைவீங்க. ஏன்னா நீங்கள் தான் ஒரு பெரிய ஒரு உயர்ந்த மனிதராக நினைத்து கொண்டு உங்களது காதல் வாழ்க்கையில உங்களுக்கு உங்கள் காதலர் கூட பேசி பழகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கொஞ்ச நேரம் கிடைத்தால். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இந்த வாரம், அதாவது 2024ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரையிலான, தமிழ்ல பங்குனி மாதம் 30ஆம் தேதி முதல் சித்திரை மாதம் 5ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது துலாம் ராசி வார பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது துலாம் டுடே ராசி பலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இந்த வார ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இந்த வாரம் கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 4 விதமான மாற்றங்கள் இருக்குங்க. 4 முறை மாற்றங்கள் இருக்கிறது. என்னென்ன மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது முறையாக, அதாவது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, சித்திரை மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு 2 மாற்றங்கள் நடக்குதுங்க. முதல் மாற்றமாக புதன் பகவான் மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. புதன் குரு சேர்க்கை ஏற்படுகிறது. அதே நாளே, அதே ஞாயிற்றுக்கிழமையே வந்து ரெண்டாவது கிரக நிலை மாற்றமாக சந்திர பகவான் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்கிறாருங்க. மூன்றாவது முறை கிரக நிலை மாற்றமாக 16 ஏப்ரல் 2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது சித்திரை மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு மீண்டும் சந்திர பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்கிறார். கடைசி மாற்றமாக நான்காவது முறை மாற்றமாக ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி 2024 வருடம் வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது சித்திரை மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்கிறாருங்க. எனவே இந்த மாதிரியான 4 முறை கிரக நிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை முதல் சனிக்கிழமை மாலை 5:21 வரை நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. அந்த சந்திராஷ்டம தினத்துல நீங்க நமது தினசரி வீடியோக்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா போதுங்க. மெடிக்கல் செலவெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கலாம். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நமக்கு தினசரி வீடியோக்களை சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு வாரமாக அமையுங்க. இந்த வாரம் நீங்கள் பார்வை தொடர்பான, கண் பார்வை தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை நினைத்து பயந்து கொள்ள தேவையில்லைங்க. அதெல்லாமே நீங்கிவிடும். உங்களது உணவு பழக்க வழக்கத்தை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. இந்த வாரம் நல்ல உணவாக நீங்கள் சமைச்சு சாப்பிட்றது நல்லது. வெளியில சாப்பிடாதீங்க. வீட்டிலேயே நல்ல உணவாக சமைத்து ஆரோக்கியமாக உணவை உண்பது ரொம்ப முக்கியங்க. நிறைவான வாழ்க்கை வேணும் அப்படின்னா, திருப்தியான வாழ்க்கை வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள் தான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. உங்க மன வலிமையும் அது அதிகரிக்கும். எனவே காரமான உணவுகளை தவிர்த்து புதிய பழங்கள் மற்றும் காய்கறிகள் சார்ந்த உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. இந்த வாரம் உங்க நிதிநிலை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் பணத்தை வந்து தொடர்ந்து தண்ணீர் போல நீங்க செலவிடுவது ஞானத்தின் அடையாளம் அல்லைங்க. அதனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. எந்த செலவுகள் தேவை, எந்த செலவுகள் தேவையில்லை அப்படின்றத நீங்க கண்டிப்பாக அடையாளம் கண்டு தேவையில்லாத செலவுகள் எல்லாத்தையும் ஒதுக்கி வைக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க.
உங்கள் பிளான்கள் நிறைய இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட தொடர்ந்து முயற்சிகள் காரணமாகவும் நல்ல அனுபவ அறிவின் காரணமாகவும் நீங்கள் வந்து சிறப்பான நல்ல வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஸோ நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். இந்த வாரம் வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது சொந்த தொழில் சுயதொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் புதிய கஸ்டமர்ஸ்லாம் நிறைய பேர் அறிமுகமாவாங்க. அதனால உங்களுடைய ஜாப் வந்து அதிகமாகும், அதிக வேலை கிடைக்கும், கூடுதலான வருமானம் அதன் மூலமாக உருவாக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் கூட்டு தொழில் செய்யக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் தொழிலில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. கலைத்துறை சார்ந்த கலைஞர்கள் எல்லாமே இப்பொழுது நல்ல வாய்ப்புகளை, புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்க பெறுவீங்க. அதனால வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய வாரமாகவே இருந்தாலும் உங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்தி முதலீடுகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய பணம் சம்பந்தமான விஷயங்களில் அல்லது வர வேண்டிய பழைய பாக்கியில் வசூல் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் டிரான்சாக்ஷன் எது செய்தாலும் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக விழிப்புணர்வாக செய்வது நல்லதுங்க. சிறுதொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களை எதிர்பார்த்தபடியே வந்து சேருங்க. அந்த வாரம் நீங்கள் சிறப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைந்த வாரமாக அமையுதுங்க. இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக துணை நிற்கக்கூடியதாக அமைகிறது.
அன்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு வந்து புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்கள் செய்யக்கூடிய வெவ்வேறு விதமான முயற்சிகள், உங்களுடைய புதிய புதிய ஐடியாக்கள் மற்றும் அதிர்ஷ்டத்தின் துணை ஆகியவின் காரணமாக நீங்கள் வெற்றிகளை பெறுவதற்கான நல்ல ஆதரவு கண்டிப்பாக வெவ்வேறு வகையில் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால உங்கள் தொழில் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே புதிய யோசனைகளை உங்கள் தொழிலில் பயன்படுத்துங்க. அதிகமான வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். நீங்கள் வந்து உங்கள் லட்சியங்களை வந்து உருவாக்கி கொண்டு அதனை அடைவதற்காக நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தால் வியாபார வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சரிங்க, நான் அலுவலக பணியில் போய் வேலை செய்கிற உத்தியோகத்தில் இருக்க எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு சில பேருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாகவே இந்த வாரம் அமைகிறதுங்க. சிலருக்கு விரும்பிய இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால உத்தியோக பணிகளும் இந்த வாரம் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. நீங்கள் உங்கள் பணிகளில் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் உங்கள் வேலையில முடிச்சதுக்கு அப்புறமா உங்கள் முதலாளிகிட்ட சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்களே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இந்த வாரம் உங்கள் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காதலிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே கிடைக்குங்க. காதலர் கூட தனியாக நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்தாலும் அது ரொம்ப நேரத்துக்கு நீடிக்காதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் உங்களால் காதலர் கூட சந்தித்து நீங்கள் நேரத்தை வந்து கடத்த முடியும். அதனால நீங்கள் கொஞ்ச நேரமாக உங்கள் காதல் வாழ்க்கையில் வந்து நேரத்தை கிடைத்தாலும் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் காதலர் கூட மனசு விட்டு பேசி உங்கள் காதல் வாழ்க்கையை வந்து வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொள்வது நல்லதுங்க. நீங்கள் வந்து ரெடியாக இருக்கணும். உங்கள் காதலர்கிட்ட இன்னைக்கு டைம் கிடைக்கும் போது என்ன பேசணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் அப்பப்போ வந்து ப்ரிப்பேர் ஆகிக்கிறது நல்லதுங்க. அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை வந்து நீங்கள் இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும். எந்தெந்த விஷயங்கள் பேசணும் உங்கள் காதலர்கிட்ட, எந்தெந்த விஷயத்துல வந்து நீங்கள் கேள்வி கேட்கணும், எந்தெந்த விஷயத்துல வந்து நல்ல புரிதல் தேவை அப்படின்றதெல்லாம் முடிவு பண்ணி முன்கூட்டியே வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் காதலர் கூட பழகும் போது உங்களுக்கு நல்ல ரொமான்ஸ் பெறுவதற்கான வாய்ப்புகளை அது உருவாக்கி தருங்க.
ஒருவேளை திருமண மாணவர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணையோட எங்கேயாவது சின்ன சின்ன பிக்னிக் அல்லது அவுட்டிங் போகிறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. உங்கள் மனக்குறந்து உங்கள் வாழ்க்கை துணைக்காக நீங்கள் கொஞ்சம் நேரத்தை செலவிட முயற்சிகளை மேற்கொண்டால் இன்னும் அழகான ஒரு காதல் வாழ்க்கையை நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையிலிருந்து பெற முடியும். உங்களது குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சகோதர சகோதரி வழியில சின்ன சின்ன சலசலப்புகள் தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்து விடுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பத்தில் தோன்றி மறைத்தாங்க செய்யும். ஆனால் உங்களுக்கு நண்பர்கள் உறவினர்களுடைய உதவிகள் கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால உறவினர்கள் நண்பர்கள் உதவிகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் குடும்பத்துக்காக நீங்கள் செய்யும்போது குடும்ப உறுப்பினர்களுக்கான திருமண முயற்சிகள் கை கொடுங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக நல்ல அனுகூலம் உண்டுங்க. எல்லா விதமான சுபகாரிய முயற்சிகளும் இப்பொழுது நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்கள் செயல்பாடுகளில் சின்ன சின்ன சோர்வுகள் அவ்வப்போது ஏற்பட்டாலும், சின்ன சின்ன நெருக்கடிகள் சங்கடங்கள் வந்து உங்கள் நெருக்கமான மூலமாக ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் கிடையாதுங்க. உங்கள் தாய் மாமன் வழியில உங்களுக்கு நல்ல ஆதரவு பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களது குடும்பத்துல சில பேர் வந்து மறைமுகமாக தான் உங்ககிட்ட பேசுவாங்க, டைரக்டா பேச மாட்டாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன பூசல்கள் இருக்கலாங்க. இருந்தாலும் வந்து நீங்க வந்து உங்களை வந்து ஒரு பெரிய மனிதராக, நீங்க தான் பெரிய ஒரு நல்ல அப்டேட்டடான ஒரு பர்சனாக நீங்கள் நினைத்துக்கொண்டு நீங்கள் வந்து உயர்வாக மற்றவங்களுக்கு தாழ்வாக நீங்கள் நடத்துனீங்க அப்படின்னா அந்த மாதிரி சூழல் தான் உங்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன பிளவுகளை உண்டாக்குவதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ பிரச்சனை உங்ககிட்ட இருக்கான்றதை நீங்கள் ஒரு அனலைஸ் பண்ணிட்டு குடும்ப உறுப்பினர்களுடன் உட்காந்து பேசி நல்ல ஒரு உறவுகளை பராமரிக்கக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் தான் பெரிய பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரியான ஃபீலிங்லாம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் தன்னடக்கத்தோடு வந்து நீங்கள் ஒழுத்தி விட்டு நீங்கள் மற்றவங்களுடைய உணர்வுகளுக்கும் கருத்துக்களுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டியது முக்கியங்க. அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் இனிமையாக மாறுங்க. மற்றவர்களுடைய எண்ணங்களுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க கற்றுக்கொள்வது ரொம்ப அவசியம். மாணவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கல்வியில உங்களுக்கு எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகளும் இந்த வாரம் ஏற்படாதுங்க. ஸ்மூத்தாக உங்க கல்வி வாழ்க்கை சிறப்பாக அமையும். குறிப்பாக பெண் ஸ்டூடெண்ட்ஸ், லேடிஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே இந்த வாரம் சூப்பராக இருக்குங்க. உங்க கிரக நிலையில் சஞ்சார நிலையில் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில கல்வியில நல்ல ஒரு அனுகூலமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்விக்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக நிறைய செய்யலாங்க. இந்த வாரம் என்னென்ன பரிகாரங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்க வீட்லயே நீங்க வந்து தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது சிறப்புங்க. மேலும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி வழிபட்டு வந்தீங்கன்னா குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் பெறுவீங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கும் கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறதுங்க. எந்த கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மிக முக்கியமாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது Thulam today rasi palan சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புது வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. மீண்டும் நாளை rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.